ரொம்ப நன்றி ஐயா. இன்னொரு கேள்வி, இப்ப பகவத்கீதை மகாபாரதமா சொல்றீங்க, அது வந்து புராண கதைகளா இல்ல உண்மையா நடந்ததா?
சொல்லுங்க.
அது எப்படி?
இப்போ மகாபாரதத்துல நீங்க எதெல்லாம் வந்து இப்ப இன்னைக்கு வந்து சினிமாவாக இதெல்லாம் எடுக்கிறாங்க. சம்பவம் வந்து நடந்தது, யுத்தமெல்லாம் நடந்தது என்பது அதெல்லாம் நிஜம்தான். அதை எந்த அளவுக்கு அதை கரெக்டா நேரேட் பண்ணியிருக்காங்க அந்த சம்பவங்களை அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து அந்த இயற்றினது வந்து வியாசர் தான். வியாசர் தான் வந்து அதை தொகுத்து இயற்றுறாரு அவர் பிறந்த காலத்துல. ஏன்னா இவரும் சம காலத்துல வாழ்ந்தவர் வியாசர், வியாசபெருமான். ஆனா இந்த மகாபாரத யுத்தம் என்பதும் இதே இந்தியாவுல இந்த பாரதத்துல நடந்த மிகப்பெரிய ஒரு யுத்தம் தான் அது. பரமாத்மா வந்து மனிதனாக வருகின்ற பொழுது, அதனாலதான் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத சப்புத்தியானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிரஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயா சம்பவாமி யுகே யுகே என்று அதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுதாயா அந்த பகவத்கீதனுடைய எசன்ஸே, அவ்வளவுதான். இதை மையமா வச்சுதான் இது எல்லாமே மகாபாரதம் எல்லாமே நடக்கிறது. இதெல்லாம் நிஜமாவே நடந்தது தான். இதற்கான இன்னைக்கு வந்து ஆதாரங்களும் வந்து இன்னைக்கு வந்து பல நில ஆய்வுகள், இந்த இதெல்லாம் வந்து இந்த அகழ்வாய்வுகள், இதன் மூலமாகவே இதற்கான எவிடன்சஸ் எல்லாமே இன்னைக்கு கிடைச்சிருச்சு. வெறும் அதை வந்து கதையா நம்ம ஏதோ பார்த்த மாதிரி இல்லாம, இது வந்து மகாபாரதம் என்பது புராணம் இல்லையா, மகாபாரதம் என்பது இதிகாசம்.
அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் இவெண்ட் மாதிரி
இல்லையா? இது வந்து இதிகாசம். இது வந்து இதை நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். முதல்ல இதிகாசம்னா என்ன, புராணம்னா என்ன அப்படின்னு ஏற்கனவே பல வகுப்புகள் அட்டன் பண்ணவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்தியாவை பொறுத்தவரையிலும், இந்தியா மட்டும் இல்லை, பொதுவாகவே இந்த உலக இதெல்லாம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இலக்கியங்கள் என்பதை வந்து 4 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அது சமஸ்கிருதத்துல வந்து இதிகதா, இதிகாசா, புராணா, காவியா, 4 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த இதிகதா என்பது நீங்க சொன்னீங்க இல்லையா, வரலாறுன்னு சொன்னீங்க, ஹிஸ்டரி. இதிகதா என்று சமஸ்கிருதத்தில் சொன்னா அது வரலாறு, ஹிஸ்டரி. அது வந்து நம்ம இந்த எந்த காலத்திலிருந்து நமக்கு அதை வந்து எழுதி வைக்கப்பட்டதோ, ஏன்னா அதுக்கு முந்தைய அது வந்து வரலாற்று காலம், வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்லுவோம். வரலாற்று காலம் என்பது எதெல்லாம் நம்ம ரெக்கார்டிங்ல பண்ண முடிஞ்சதோ, இந்த காலத்துல இது நடந்தது அப்படின்றது சரியான ஒரு காலகட்டத்தோட இதோட எவிடன்சஸ் கிடைச்சதோ அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம ஒரு இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல.
வருஷ இதைப்படி இந்த இடத்துல இது தொடங்குது. அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் வந்து எவிடன்ஸ் எதுவும் இல்லாதனால அதை வந்து நம்ம அதை வந்து வரலாறாக எடுத்துக்கல. அது வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலமாக அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த வரலாறு என்பது உண்மையாகவே உலகத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்து அது நடந்த விஷயம் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை தான் வரலாறை நம்ம படிக்கிறோம். இது வரலாறு, இதி கதா. அடுத்தது இதிகாசா. இதிகாசா என்பது என்னன்னா, இந்த உலகத்துல எதெல்லாம் உண்மையான வரலாறாக நடந்ததோ அந்த வரலாறு நடந்த வரலாறுல இருந்து சில இதெல்லாம் இந்த மனிதனுடைய ஆன்மீக நிலைக்கு உயர்த்துகின்ற அளவுக்கு சில சம்பவங்கள்லாம் உலகத்துல நிஜமா நடந்தது. அதையெல்லாம் தனியா அதுல இருந்து வரலாற்றிலிருந்து பிரித்து எடுத்து அதை தனியாக அதை வந்து ஒரு தொகுத்து, அதாவது நடந்த சம்பவம் தான் வரலாறு தான், ஆனா அதை தொகுத்து எடுத்து பார்க்கும்போது ஒரு சம்பவம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நூற்றாண்டுல நடந்திருக்கும். அப்போ வந்து அது ஒரு ஆன்மீக சம்பந்தமான மனிதர்கள் வந்து ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுத்துது, தர்மத்தின் அடிப்படையில மனிதன் வந்து வாழணும் இப்படிதான் அப்படின்ற இதெல்லாம் அந்த பேசிக்கால தார்மிக் இதுல வந்து அடிப்படையாக நடந்த யுத்தங்கள், சம்பவங்கள் இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கப்பட்டிருக்கும் போது அதுக்கப்புறம் வந்து ஒரு 500 ஆண்டு காலம் 600 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு அது மாதிரி வரலாற்றுல இருந்து தனித்தனியா தனித்தனியா எடுத்து வைக்கும்போது ஒன்றுக்கு ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் நடுவுல ஒரு லிங்க், ஒரு கண்டினியூட்டி இல்லாத மாதிரி ஒரு துண்டு துண்டு சம்பவங்களாக அது இருக்கும். ஆனாலும் அந்த துவக்க கால சம்பவத்துக்கும் கடைசியில வந்து லேட்டஸ்டா உங்களுக்கு கிடைச்சது பாத்தீங்கன்னா அங்க லிங்க் இல்லைனாலும் முதலே நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு அது ஒரு உயர்வான ஒரு நிலைக்கு அந்த மனித வரலாறு ஆன்மீக நிலைக்கு போனது அப்படின்ற ஒரு அடையாளங்கள் அங்க தெரியும். அப்போ இந்த தொகுத்து வழங்குகின்ற ஆசிரியர் என்ன பண்றாருன்னா, அந்த முதல்ல ஒரு குறிப்பிட்ட நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவத்தையும் அதுக்கப்புறம் சில நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் நடந்த சம்பவத்தையும் அவர் வந்து வரலாற்றிலிருந்து எடுத்தவர். இதையும் இதையும் முதல் சம்பவத்தையும் இந்த ரெண்டாவது சம்பவத்தையும் அப்படியே அவர் சொந்த இதுலயே அப்படியே இணைக்கின்ற மாதிரி, அதுல எதுவும் ஒரு பிசகு ஏற்படாம கருத்து தவறாக போய்விடாம கொஞ்சம் சுவையாக அவர் வந்து சில அவர் ஆனா அவருடைய கற்பனையில தான் அதை இணைக்கிறாரு. ஆனா அந்த தர்மத்தினுடைய இது மாறாத அளவுக்கு அவரு வந்து ஒரு முயற்சி எடுத்து இப்படி தொடர்ச்சியா இதை ஒண்ணு ஒண்ணு லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி அது ஒரு முழுமையான ஒரு சம்பவமாக அந்த அனைத்து சம்பவம் எடுத்து அதை கொடுக்கும்போது அதுக்கு பேரு இதிஹாசா. அதாவது இதி கதாவில இருந்து இங்க அவருடைய சொந்த இதையும் இணைச்சி சொல்லுகின்ற பொழுது இதுக்கு பேரு இதிஹாசா. அப்படி பார்க்க அடுத்தது அதுக்கப்புறம் வர அடுத்தது பார்த்தீங்கன்னா புராணம். புராணம் என்றால் நான் சொல்லிட்டேன், முழுக்க முழுக்க இது வந்து சமுதாய ஒழுக்க நெறிமுறைகள், சமுதாய அடிப்படை இது இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களை சொல்வதற்காக ஒரு கதாசிரியர் முழுக்க முழுக்க தன்னுடைய சொந்த கற்பனையில தனக்கு என்னென்னலாம் விவரம் தெரிஞ்சதோ ஒரு விஷயத்தை பத்தி, அதுல சில விஷயங்கள் நடந்த சில சம்பவங்கள் வந்து கூட எடுத்துக்குவாரு. ஆனால் எடுத்தாலும் அதுல மேஜர் போர்ஷன் அவருடைய முழுமையான ஒரு சம்பவங்கள். இப்போ உதாரணமா சிவபெருமான் என்ற ஒரு கேரக்டர் இன்னும் உண்மையால இருந்தாரு. ஆனா இவங்க வந்து அந்த உண்மையான கேரக்டர் வந்து என்ன செஞ்சாரு அதெல்லாம் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த உண்மையான ஒரு கதாபாத்திரத்தை மட்டும் எடுத்துக்குவாங்க. அதுல வந்து இவர் சொந்தமா கற்பனை பண்ணி மனிதர்களுக்கு அதன் மூலமாக ஏதாவது ஒரு நற்செய்திகளை, ஒரு பக்தி சம்பந்தமாக, ஒழுக்கு சம்பந்தமாக ஏதாவது சொல்லணும்னு நினைச்ச நோக்கம் வந்து நல்லதை சொல்லணுன்ற நோக்கமா இருக்கும். ஆனா முழுக்க முழுக்க அங்க 90% அவருடைய முழு கற்பனையாக இருக்கும். இது புராணம்னு பேரு. அது உண்மையிலேயே அது நடந்த சம்பவமாகவே எடுத்துக்கவே முடியாது. ஆனா கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை, எஜுகேட்டிவான ஒரு இதை சொல்வதற்காக இருக்கும். இத அடுத்தது காவியா என்பது என்ன பார்த்தீங்கன்னா, பல இலக்கியங்கள் இருக்குது இல்லையா, அதாவது சுவையான இலக்கியங்கள். இப்ப ஷேக்ஸ்பியருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில ஸ்டோரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஜுகேஷன் இது சிஸ்டத்திலேயே வந்து நான் டீட்டெயிலாக கூட வச்சிருக்காங்க. அதுபோல நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காவியங்கள் இருக்குது. சிலப்பதிகாரம், குண்டலகேசி, இது மாதிரியும் 5 இது இருக்குது. இதெல்லாம் வந்து காவியங்கள் பேரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நடந்த சம்பவங்களாக வந்து இருக்குன்ற அவசியமே இல்லை. ஆனா ரொம்ப சுவையா இருக்கும், ரசாத்மகம். அது என்னன்னா, அதாவது காவிய ரசாத்மகம். காவியம் என்பது ரசமாக, அதாவது ஒரு சுவையான ஒரு கதையாக அது இருக்கும். ரொம்ப படிக்க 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 அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுக்கு பேரு காவியம்னு பேரு. இப்போ நீங்க கேட்ட இந்த மகாபாரதம் என்பது இது வரலாறு அல்ல, ஆனால் வரலாற்று சம்பவங்கள் அங்கே கோர்க்கப்பட்டுள்ளன. அது அது அதனுடைய இதை வந்து பிசகி விடாமல் அது கொடுக்கப்பட்டது. அதுக்கு பேர் இதிகாசம் பேர். நடந்த சம்பவம் தான், ஆனா இடையில சில இடங்கள் கோர்க்கப்பட்டுள்ளது. ஆனாலும் அதுல இருக்கிற முக்கியமான, அதனாலதான் அதனுடைய முக்கியமான சம்பவங்கள் எதுவுமே நாம கற்பனைன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி வந்து இந்த மகாபாரதம் என்பது இது புராணம் அல்ல, வரலாறும் அல்ல, ஆனால் இதிகாசம். நடந்த சம்பவத்தோடு இந்த ஆசிரியனுடைய கருத்துக்களும் பிசகாமல் இணைக்கப்பட்டிருக்கு. அதே வேல்யூ கொடுக்கக்கூடிய விஷயங்களை அங்க கோர்த்து கொடுப்பார். சரியாயா?
புரியுது. அப்ப படிக்கிறதே கண்டினியூஸா இருக்கும் அந்த மாதிரி. அதுக்காக
என்னங்கய்யா?
இல்ல, அப்ப இந்த மகாபாரதம் வந்து நம்ம அந்த அது படிக்கிற போது அது ஒரு கண்டினியூஸா இருக்கிற மாதிரி அவங்க இது பண்ணி செஞ்சு.
ஆமா ஆமாய்யா,
புரியுது, புரியுதுயா?
இதுதான் மகாபாரத ஐயா. சரியா?
புரியுது. ரொம்ப ரொம்ப நன்றியா.
ஸோ இத்தோடு நம்ம இந்த வகுப்பை முடிச்சுக்கலாம். அடுத்த வகுப்புல நாம இதனுடைய தொடர்ச்சியாக பக்தினா என்றதோட நம்மளுடைய இது வந்து முடிவுரையை, இந்த முதல் பேட்ச் வகுப்பினுடைய முடிவுரையை நம்ம முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி ஐயா.
விஜய் ஐயா வணக்கம்.
நன்றி.
Thank you uncle.
நன்றி நன்றி.
நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.